பணத்தை சேமித்து வையுங்கள் நண்பர்களே. பணம் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். பணம் கையில் இருக்கும்பொழுது அதை தான் தோன்றித்தனமாக தண்ணீரை போல செலவு செய்துவிட்டு பிறகு வருத்தப்படாதீர்கள் நண்பர்களே. இளமை காலத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு நூறு ரூபாயும் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாயும் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய இந்த பணத்தை திட்டமிட்டு நிதானமாக செலவு செய்யுங்கள். அனாவசிய செலவுகளை தவிருங்கள். முடிந்தால் யாருக்கேனும் சிறு சிறு உதவிகளை, பண உதவிகளை உங்களால் முடிந்த அளவுக்கு அவ்வப்போது செய்யுங்கள். பணத்தை சேமித்து வையுங்கள். எறும்பு உணவை சேமித்து வைப்பதை போல மழைக்காலத்திலே நீங்கள் பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் நண்பர்களே. பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்ற உணர்வு பெரும்பாலானோருக்கு அந்த பணம் கையிலிருந்து போன பிறகுதான் புரிகிறது. நீங்களும் அந்த தவற்றை செய்யாதீர்கள். பணம் கையில் கிடைக்கும் பொழுதே அதை திட்டமிட்டு அளவோடு செலவு செய்து சேமிக்கும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். சேமிக்கும் பழக்கத்தை மட்டும் நீங்கள் உங்களிடம் உருவாக்கி கொண்டால் உங்களது எஞ்சியுள்ள காலம் மிக அழகாக பொருளாதார சிரமங்கள் இல்லாமல், அலைக்கழிப்புகள் இல்லாமல், முக்கியமாக அவமானங்கள் இல்லாமல் உங்கள் சுற்றியுள்ள உறவுகளை, நட்பை நீங்கள் மிகச் சிறப்பாக கையாள முடியும். உங்களிடம் பணமும் போதுமான அளவுக்கு உங்கள் தேவைக்கேற்ப எதிர்பாராத சூழலிலும் கூட தேவைப்படும் பணம் உங்கள் கையிலே இருக்கும் அளவுக்கு நிலைமை உருவாகும். இவற்றையெல்லாம் சொல்வதற்கு இன்று யாரும் இல்லை நண்பர்களே. ஏனென்றால் இந்த கால ஓட்டத்தில், இந்த தகவல் தொழில்நுட்ப காலத்தில் பணத்தை தண்ணீரை போல செலவு செய்யக்கூடிய குணாதிசயம் பெரும்பாலான இளைஞர்களிடம் நான் பார்க்கிறேன். ஒரு நூறு ரூபாயின் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதே இல்லை. ஆயிரம் ரூபாயின் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதே இல்லை. ஒரு மாதம் கஷ்டப்பட்டு உழைக்கும் அந்த பணத்தை சில ஆயிரங்களை சர்வசாதாரணமாக நண்பர்களோடும் உணவகத்திலும் திரையரங்குகளிலும் சுற்றுலா சென்றும் செலவழிப்பதை நாம் வேதனையுடன் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே இளைஞர்கள் நாளடைவில் வங்கி கடன்களை பெற்று, தனிநபர் கடன் போன்ற பல வகையான கடன்களை பெற்று மாதாந்திர தவணைகளை கட்ட முடியாமல் வேலையை இழந்து அவல நிலையை எய்தும் போது நாம் பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது நண்பர்களே. இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் பணத்தை எவ்வாறு செலவு செய்வது என்ற அடிப்படை விழிப்புணர்வும் திறனும் திட்டமிடலும் அவர்கள் அவர்களிடம் இல்லாததுதான். அவர்களுடன் பழக்கம் பழகக்கூடிய எல்லா நண்பர்களும் கிட்டத்தட்ட இதே போன்ற மனநிலையில்தான் இருக்கிறார்கள். நடிகர் அஜித்குமார் உங்களுக்கெல்லாம் தெரியும் நண்பர்களே. அவர் மிகச்சிறந்த நிதி மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு நபர். தன்னுடைய கணக்கை தானே சரியாக வரவு செலவை பார்த்து வைத்து கொண்டு செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர். இதுபோல பலர் கோடிக்கணக்கில் சம்பாதிப்போர் கூட தங்களது நிதியை எவ்வாறு செலவிட வேண்டும் என்று கணக்கு வைத்திருக்கிறார்கள் நண்பர்களே. நண்பர்களுக்கு எவ்வளவு உதவி வேண்டும் உதவ வேண்டும், திரைத்துறையினருக்கு எவ்வளவு உதவ வேண்டும், சமூக சேவை நிறுவனங்களுக்கு எவ்வளவு உதவ உதவ வேண்டும், குடும்பத்திற்காக எவ்வளவு செலவு தேவை, தனக்காக எவ்வளவு சேவை, தான் சுற்றுலா செல்வதற்கும் குடும்பத்தோடு செல்வதற்கும் என்னென்ன செலவுகள் தேவை, திட்டமிடாத எதிர்பாராத செலவுகளுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி என்று பலவாறாக திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். யார்? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய மிக பெரும் புள்ளிகள். ஆனால் சில ஆயிரங்களோ சில லட்சங்களோ சம்பாதிக்கும் நாம் இவற்றையெல்லாம் முறையாக திட்டமிடுவதில்லை நண்பர்களே. இஷ்டத்துக்கும் தான் தோன்றித்தனமாக வெளியில் சுற்றுவது, தாறுமாறாக பணத்தை செலவு செய்வது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் நண்பர்களே. எல்லோருக்கும் பொழுதுபோக்கு தேவைதான். அது மாதத்தில் ஒரு நாளோ இருமுறையோ இருந்தால் பரவாயில்லை. தினமும் பொழுதுபோக்காக செலவு வேண்டும் செலவு செய்ய வேண்டும் என்பது சரியான விஷயம் இல்லை நண்பர்களே. கோடிக்கணக்கில் சம்பாதிப்பவர் கூட தினமும் பொழுதுபோக்குக்காக செலவு செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் பொருளாதாரத்துக்கு மிகவும் சிரமப்படக்கூடிய நிலைமை உருவாகும். அதனால் உங்கள் பொருளாதாரத்தை கவனத்துடன் கையாளுங்கள். உங்களிடம் வரக்கூடிய நிதியை ஒவ்வொரு ரூபாயையும் கவனத்துடன் செலவு செய்யுங்கள். சந்தோஷமாக செலவு செய்யுங்கள். நண்பர்களாக நண்பர்களுக்காக செலவு செய்யுங்கள். சினிமாவுக்கு செல்லுங்கள், கடற்கரைக்கு செல்லுங்கள், உணவகத்துக்கு செல்லுங்கள், ஜாலியாக செலவு செய்யுங்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு லிமிட் வையுங்கள், ஒரு வரையறை வையுங்கள். மாதத்தில் நான் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், மாதத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய், அதிகபட்சமாக ஒரு ஏழாயிரம் ரூபாய் நண்பர்களுக்காகவும் எனக்காகவும் பொழுதுபோக்குக்காக நான் செலவு செய்யக்கூடிய பணம். இதை தாண்டி செலவு செய்யக்கூடாது என்ற ஒரு சுய வரையறையை உங்களுக்கு நீங்களே வகுத்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இதையெல்லாம் யாரும் சொல்ல மாட்டார்கள், நான் சொல்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். நன்றி.
Yes Boss H R D channel.